நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் மாநிலத்துல ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரும் போறாங்க. அப்படி போன அந்த திருமண நிகழ்ச்சிக்கு போன எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறவியின் சாபத்தால வந்து திடீர்னு கல்லா மாறிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அதிசயமான தகவலை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. யார் அந்த துறவி, எதுக்காக அவங்கள சபிச்சாரு, எதுக்காக அவங்க எல்லாரும் அங்க கல்லா மாறி இருக்காங்க அப்படின்ற தகவலை, ஆச்சரியமான தகவலை, அதிசயமான தகவலை நாமளே நேரடியா போய் அந்த கற்களை பார்த்துட்டு வந்துருவோம். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா மகாசமுந்த் மாவட்டம். அந்த மாவட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தோட பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா பாரதிய பந்தா. சோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய பந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிராமம் இருக்கு. இந்த கிராமம் பாரதியா அப்படின்னு சொன்னா திருமணம்னு அர்த்தம். ஸோ பந்தா அப்படின்னா கிராமம். ஸோ திருமண கிராமம் அப்படின்னு தான் அந்த கிராமத்துக்கு பேராவே இருக்கு. ஸோ ஏன் இந்த கிராமத்துக்கு இது மாதிரி திருமண கிராமம் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாரதிய பந்தா அப்படிதான் அந்த கிராமத்தோட பேரு. அங்க வந்து ஹிந்தியில வந்து பாத்தீங்கன்னா பாரதியான திருமணம் போல இருக்கு. ஸோ அந்த ஆர்டிகளை படிக்கும் போது தெளிவா போட்டிருக்காங்க. ஸோ இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போன எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கல்லா மாறிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னடா இது, ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போன எல்லாருமே எப்படி கல்லா மாற முடியும்? அதுலயும் குறிப்பான விஷயம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு துறவி வந்து பாத்தீங்கன்னா அவனை சபிச்சிட்டாரு, இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் கல்லாவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு பேசும் பொருளா இருக்கு. ஸோ அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இத இந்த இந்த கதையை வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அந்த கற்கள்லாம் பார்க்கும்போது ஸோ இவங்க சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணுது நமக்கு. கல்யாணத்துக்கு எத்தனை பேர் போவாங்க, கொஞ்சம் பேர் போயிருப்பாங்க இல்லைங்களா? ஒரு கூட்டமா போய் அப்படியே அவங்க எல்லாம் கல்லா மாறினா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கு. ஸோ அவங்க சொன்ன விஷயம் உண்மையா இருக்குமோ பொய்யா இருக்குமோ அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசாங்கத்துக்கிட்ட போகுது. ஸோ இந்திய அரசாங்கம் தொல்லியல் துறை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நம்ம போயிட்டு இதை ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கலாம், உண்மையாவே அது என்ன விஷயம் ஏது விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வந்து அந்த சத்தீஸ்கர் மாநிலம் ஃபுல்லா இந்த நிகழ்ச்சி பர இந்த இந்த விஷயம் பரவுது. ஸோ இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தொல்லியல் துறை வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த பாரதிய பந்தா அப்படின்ற அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நிறைய கற்கள் இருக்கு. ஆஹ் அதாவது மக்கள் வந்து கல்லா மாட்டான்னு சொல்றாங்க இல்லைங்களா, கல்லா மாறின அந்த மக்களோட கல்லுங்கள் அங்க இருக்கு. ஸோ தொல்லியல் துறை வந்து பாத்தீங்கன்னா அந்த கற்களை வந்து கொஞ்சம் சாம்பிள்ஸுக்காக கொஞ்சம் கற்களை மட்டும் பிடுங்கி எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த கற்களுடைய ஆயுசு காலம் அது எப்போ அங்க வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கணக்கிட்டு பார்க்கும்போது இரண்டாயிரம் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கல்லு வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி சொல்லும்போது சரி இப்படி சொல்லிட்டாங்க, ஓகே நம்ம கல் எடுத்துட்டோம். கல்லை வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்க தொல்லியல் துறை, ரெண்டாயிரம் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி ஓகே இவங்க சொன்ன மாதிரி உண்மையாவே அது மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சில குறிப்பிட்ட கற்களுக்கு கீழே மட்டும் கல் எடுத்தாங்க இல்லையா, அதுக்கு கீழே மட்டும் பூமியை தோண்டி பாக்குறாங்க.
தோண்டும் போது பாத்தீங்கன்னா வாள், அப்புறம் அதுக்கேற்றபடி பாத்தீங்கன்னா ஈட்டி, இது மாதிரி ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய, அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மன்னர்கள் இருப்பாங்க. மன்னர்கள் வந்து நிறைய சேவர்கள், அதாவது பாதுகாப்பு படை வீரர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈட்டி, கத்தி, இது மாதிரி கேடயம், இது மாதிரி விஷயம் தான் இருக்கும். ஸோ இது எல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கற்களுக்கு கீழே கிடைக்குது. ஸோ நம்ம தொல்லியல் துறை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து இறந்தவங்களுடைய உடல்களை இங்க புதைத்து, கரெக்டா புரிஞ்சுக்கோங்க, இறந்தவங்களோட உடலை புதைத்து அவங்க நினைவா அவங்க பயன்படுத்தின பொருட்களையோ, அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வழி வழிகாட்டு நெறிமுறைகள் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சொன்ன, அதாவது அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை அந்த இறந்தவங்க கூடவே வச்சு புதைச்சிடுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ அது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து தொல்லியல் துறை சொல்லுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க அந்த தோண்டின இடத்துல எந்த உடல்களோ இல்லை எலும்பு கூடுகளோ கிடைக்கல. இதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இங்கதான் நீங்க கவனிச்சு பார்க்கணும். ஸோ கல்லா நட்டாங்க, அடையாளத்துக்கு கல் நட்டாங்க. கல்லுக்கு கீழே எல்லா பொருளும் கிடைக்குது. அவங்க சொன்ன எல்லா ஆதாரமும் கல்லுக்கு கீழே இருக்கு. ஆனா அங்க ஒரு எலும்பு கூடு கூட கிடைக்கல. இதுதான் வந்து ரொம்ப அதிசயமான விஷயமா இருக்கு. இப்படி ஒரு அதிசயமான விஷயம் நம்ம இந்தியாவுல இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கிராம மக்கள் வந்து இன்னும் நம்பிக்கை அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே அவங்க சாதாரணமா சொல்லியிருந்தாங்க. இப்ப தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் நம்பகத்தன்மையா ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க எது எலும்பு கூட கிடைக்கல, இந்த கல் இருக்கு. அந்த கல்லுக்கு கீழே பாத்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய நகைகள் இருக்கு, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு. அப்போ ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு நபரை விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக அந்த காலத்துல மன்னர்கள் தான் இருந்தாங்க இல்லைங்களா? ஸோ ஒரு மன்னர் வந்து ஒரு நாட்டுக்காக திருமண நிகழ்ச்சிக்கு போறாரு. போகும் வழியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெகு தூரம் இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த கற்கள் அதிகமா இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஓய்வு எடுக்கணும்னு சொல்லி ஒரு இரவு தங்குறாங்க. ஸோ முன்னெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து நடந்துதான் போகணும், வேற வழி கிடையாது. குதிரை வண்டி, மாட்டு வண்டி, இது மாதிரி வண்டி தான் இருந்திருக்கும். சில இடங்களுக்கு இது கூட போக முடியாதுன்றதுனால நடந்து கூட பிரயாணம் பண்ணிருக்கலாம். ஸோ இரவு நேரம்ன்றதுனால அங்க தங்கி காலையில இருந்து எல்லாரும் வந்து ரெடி ஆகி கிளம்பி போகலாம் அப்படின்னு பிளானோட தங்குறாங்க. தங்கிட்டு காலையில இருந்து அந்த மன்னர் வந்து கிளம்பி போலான்னும் போது அங்க வந்து ஒரு ஆட்டை வந்து ஆஹ் பலி கொடுத்து, அந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா மன்னர்கள் வந்து ஆட்டை பலி கொடுங்க, இவன் நிறைய விலங்குகளை வந்து பலி கொடுத்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு ஆட்டை வந்து அங்க பலி கொடுத்து அதையே அவங்க உணவா சாப்பிட்டுப்பாங்க, காலை டிஃபன் கூட போடுவான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பண்றாங்க. இப்படி பண்ணும்போது தான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அருகாமையில அந்த இடத்த சுற்றிலும் ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்ப சுத்தமாகவும் பராமரித்து வந்த ஒரு துறவியின் இல்லம் வந்து, அதாவது வீடு வந்து அங்க இருக்காங்க. ஸோ அந்த துறவி வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய அந்த மண்ணுல ரத்த கரை படிஞ்சிடுது. ஸோ அந்த துறவி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஜீவராசிகளுக்கும் எந்த உயிர்களுக்கும் சேதம் விளைவிக்காம இருக்கக்கூடிய ஒரு துறவின்னு சொல்லலாம். அதாவது அந்த இடத்த ரொம்ப சுத்தமா வச்சிருக்காரு. அவரு எந்த மதத்தோட துறவின்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு சுத்தமா வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாட்டோட. அங்க வந்து இவங்க பண்ண இந்த காரியம் ரத்த பலி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த அசுத்தமாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோபப்பட்டுதான் இவர்கள் அனைவரும் கல்லாக போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டாராம்.
இப்படிதான் வந்து அந்த ஸ்டோரியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் சபிச்சதாலதான் அந்த திருமண நிகழ்ச்சிக்கு போன எல்லாருமே, மன்னர் உட்பட, மன்னரோ சேவகரோ அங்க போன லேடிஸோ ஜென்ஸோ யாரோ எல்லாருமே வந்து அப்படியே கல்லா மாறிட்டாங்க. இதுதாங்க உண்மையான சம்பவம். இதனால தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் வந்து அங்க ஆராய்ச்சி பண்ணியும் எங்க ஆராய்ச்சி பண்ணியும் எல்லாத்தையும் நோண்டாங்க, எல்லா விஷயமும் கிடைக்குதே தவிர ஒரு எலும்பு கூடு கூட கிடைக்கலன்றதுனால உண்மையாவே எனக்கே வந்து லைட்டா சந்தேகம் வருது. சந்தேகம் வரல, அந்த அவர் சொன்ன அந்த கதையை நம்பலாமோ அப்படின்னு தோணுது. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் இணையத்தின் வாயிலாக வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கிராமத்தோட பேரை நீங்க போட்டாலே வந்துடும், அதோட டேட்டாஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஒரு கிராமமே, ஒரு கிராமத்துல இது மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போன எல்லாருமே கல்லா மாறி இருக்காங்க அப்படின்ற அதிசயம் நம்ம இந்தியாவுல நடந்திருக்கு. ஸோ நம்பக்கூடியவங்க கண்டிப்பா நம்பலாம். இது மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க அந்த சாப்டருக்குள்ள நம்ம போதால இது மாதிரி விஷயத்துல நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது நடந்திருக்கும் அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி துறவிகள் வந்து பாத்தீங்கன்னா துறவிகள் அப்படியே நம்ம இந்து சமுதாயத்தோட பாத்தீங்கன்னா முனிவர்கள் சொல்லுவாங்க, ஸோ சபிச்சிருவாங்க அப்படின்ற விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஐதீகமா பார்க்கும் போதும் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இறை வழிபாடு அந்த காலகட்டத்துல இது மாதிரி துறவிகள்லாம் ரொம்ப நெருக்கமானதா இருக்கும். ஸோ இறைவனுக்கிட்ட நேரடியாக கூட பேசக்கூடியவங்களாம் இருந்தாங்க கூட இருக்கு. இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு. ஸோ நம்புறவங்க நம்பலாம், நம்பாதவங்க நம்பாதவங்கள. ஆனா அந்த கிராமத்துக்கு பாரதிய பந்தான்னு பேரு. அந்த கிராமத்துல ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு திருமண நிகழ்ச்சிக்கு போன எல்லாருமே கல்லா மாறிட்டாங்கன்னு இப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டூ கே கிட்ஸ் வரைக்கும் அதை நம்புறாங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு புது மாதிரியான புது அனுபவத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போன மொத்த பேரும் கல்லா மாறிட்டாங்கன்ற அதிசயத்தை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுமான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.